ஓம் சரவணபவ. திருமுருகாற்றுப்படை 2. கார்கோள் முகந்த கமன்சூழ் மாமலை வாள்போல் விசும்பில் வல்லுறை சிதறி. கடலிலே நீரை மொண்டு கொண்டதனால் நிறைவுற்று கருக்கொண்ட கரிய முகில் மின்னல் ஒளி பிளந்து வீசுகின்ற விண்ணிலே வளமான நீர்த்துளிகளை சிந்தி தலைப்பெயல் தலைஇய தண்ணறுங் கானத்து இருள்பட பொதுளிய பராரரை மராஅத்து. ஆண்டின் முதல் மழையை மிகுதியாக பெய்த குளிர்ந்த நறுமணமுள்ள கானகத்தில் இருட்டாகும்படி அடர்ந்துள்ள பருத்த அடிமரத்தையுடைய செங்கடம்பின் உருள்பூந் தண்தார் புரளும் மார்பினன். உருளை போன்ற பூக்களால் தொடுத்த குளிர்ந்த மாலை புரளுகின்ற மார்பை உடையவன். முருகனது மார்பு அந்த மாலையை அணிந்திருக்கின்றது. அதற்கான விளக்கத்தை நீங்கள் பார்த்தீர்களானால், வளமான மழை பெய்து அதனால் அடர்ந்து கானகம் இருட்டாகும்படி அடர்ந்து பருத்த அடிமரத்தை உடைய செங்கடம்பின் உருளை போன்ற பூக்களால் தொடுத்த குளிர்ந்த மாலையாம். அந்த மாலையின் குளிர்ச்சியையும் அது எப்படி அடர்ந்து இருக்கிறது என்பதற்கு இத்தகைய வரிகளை கொண்டு அதனை விளக்குகின்றார். அப்படிப்பட்ட அந்த மாலையை அணிந்திருக்கக்கூடிய அந்த மார்பை உடையவன் முருகப்பெருமான் என்கிறது இந்த பாடல்.